நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சூரிய பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு ராசி வாரியாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுல கடந்த ஒரு ஒரு மாத காலமாக உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சூரியன் தற்பொழுது உங்களோட ராசிக்கு வராருங்க. உங்கள் ராசியில இருந்த குரு பகவான் இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க தனஸ்தானத்துக்கு போறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்க ராசியிலேயே சூரியன் சஞ்சரிக்கிறனால அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாகுங்க. அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த மா இந்த சூரிய பயிற்சி சாதகமாக மாறுங்க. உங்க உடம்புல வந்து ஒரு ஆரோக்கியம் மேம்படும், தைரியம், தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழலை வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்குது இந்த சூரிய பயிற்சி. ராசியில வந்துட்டு ராசிக்கு ஒரு ரெண்டாம் இடத்துக்கு வந்து குரு பதினெட்டாம் தேதி போறது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு இருந்த டென்ஷன் எல்லாம் விலக போகுதுங்க. தனஸ்தானத்துக்கு குரு போறது அவ்வளோ சூப்பர். பாதி இந்த மாதத்தோட கடைசியில், அதாவது சூரிய பயிற்சியோட பதினஞ்சு நாட் பதினெட்டு நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்பவே சாதகம். பணவரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு பணவரவு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆறு மற்றும் பத்து பன்னெண்டு இந்த இடங்கள்ல குரு ரெண்டாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. ஆறாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், பத்தாம் ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டு ஸ்தானம். இந்த இடங்கள்ல இருந்து உங்களுக்கு தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, வெளிநாட்டில் உங்க குழந்தைங்களோ வாரிசுகளோ இருந்தாங்கன்னா அதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கு இந்த வருடம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு அஞ்சாம் அதிபதி ராசியில இருக்காங்க. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சூரியன், அவர் உங்க ராசியிலேயே இருக்கனால குலதெய்வத்தின் அருளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாம் அதிபதி ராசிக்கே வராருங்க. அப்ப குழந்தை இல்லாதவர்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அற்புதமான காலகட்டமா இருக்கு. நீங்களும் குலதெய்வ வழிபாடு பண்றது குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைகள் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக சேமிக்கிறதுக்கான ஒரு வேலையில நீங்க இறங்குவீங்க. அது ரொம்பவே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்தியோகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளவு நாட்களாக கடந்த வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பல வருடங்களாக அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஆறாம் இடத்த குரு பார்க்குறாருங்க. இது வரைக்கும் நான் வேலையில அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேங்க, ஆனா அதுக்கான பலன் கிடைக்கவே இல்லை. நான் செய்யற வேலைக்கான கிரெடிட்டை பக்கத்துல இருக்கவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க. நான் என்ன சொல்ல வந்தாலும் என் உயரதிகாரி வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருங்க. ஏண்டா இந்த வேலைக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்காக இருக்கு அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு கட்டாயம் இந்த மா அதாவது இப்போ சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. படிப்படியாக படிப்படியாக உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், உங்களோட உழைப்போட மகத்துவம் வந்து எல்லாத்துக்கும் புரிஞ்சு அதன் மூலியமாக உங்களுக்கு ப்ரொமோஷன், நீங்கள் விரும்பிய இடம் மாறுதல், அதாவது குடும்பத்தை விட்டு நம்ம ரொம்ப தூரத்தில் பிரிஞ்சிருக்கேங்க, வேலைக்காக நான் வந்தேன், ரொம்ப நாளாக ரொம்ப வருஷங்களாக உங்களை பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் இந்த சூரிய பயிற்சியின் மூலியமாக உங்களுக்கு பணி இடம் மாறுதல் கிடைக்குங்க. இடம் மாறுதல் மூலியமாக நீங்கள் குடும்பத்தோட போய் சேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இந்த சமயத்தில் இருக்குங்க. அப்புறம் தொழில் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க. இது நாள் வரைக்கும் தொழிலில் இருந்த ஒரு மந்தத்தன்மை, உங்களுக்கு தொழில் போட்டி எதிரிகள் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த எதிரிகள் வந்து விலகிறது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸுமே உங்களுக்கு சரியாக ஒத்துழைக்கல, உங்களை புரிஞ்சுக்கல, சரியாக அவர் வந்து தொழிலை பார்க்க வர மாட்டேங்கிறாரு, பிஸ்னஸில் அவர் கான்சன்ட்ரேட்டே பண்ண மாட்டேங்கிறாரு, என்னால் ஒரு ஒரு ஆளாக என்னால் பார்த்துக்க முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ உங்களுக்கு அவங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட சப்போர்ட் நல்லா கிடைக்க போகுதுங்க. உங்களோட வேலையாட்களும் உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு நல்லா வேலை செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு உங்களுக்கு வர்ற ப்ராஃபிட்டில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கறது, அந்த மாதிரியான சூழல்கள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பத்து பன்னெண்டாம் இடத்தையும் சேர்த்து குரு பார்க்குறனால உங்களோட பிஸ்னஸை வெளிநாட்டில் கொண்டு போய் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயம் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த கு சூரிய பயிற்சியானது ரொம்பவே வந்து சாதகமாக இருக்குது. அதனால் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கிட்டு ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு விரிவாக்கம் பண்ணுறது, எல்லாம் வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்குறது, இன்னும் ஃப்ரான்சைஸ் ஆரம்பிக்கிறது அப்படின்னா தாராளமாக பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடை நடக்க போகுதுங்க. அதற்காக சுப விரயங்கள் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடம்.
விரயஸ்தானம், அது சுப விரயங்கள். சுப விரயங்கள் உங்கள் மகிழ்ச்சிக்கு, உங்கள் மனசுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு சொத்துக்கள் வாங்குறது, கணவன் மனைவிக்குள்ள வந்து கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகிறது, கலந்து ஆலோசித்து செய்கிறது நல் ரொம்பவே நல்லதுங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டங்க. நல்ல நினைவாற்றல் இருக்கும். படித்ததை வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக அதை வந்து மார்க்காக மாற்றுறதுக்கான ஒரு டெக்னிக் வந்து அவங்க இந்த சமயத்தில் தெரிஞ்சுக்குவாங்க. போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் சூப்பராக நல்ல மதிப்பெண் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்குது. குறிப்பாக நீட் எக்ஸாமு, மருத்துவ ரீதியான எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கு இந்த மே மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்பவே வந்து சாதகமாக இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. அதே மாதிரி மாணவர்கள் படிப்புக்காக நாங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது அருமையான காலகட்டம். அதே மாதிரி குரு பார்வை உத்தியோக ரீதியாக பண்ணுறதுனால உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்பவே வந்து இந்த சூரிய பயிற்சி சாதகமாக இருக்குங்க. அடுத்து சொத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தாய் வழி சொத்துக்கள்ல இருந்து வந்த வில்லங்கங்கள் இப்போ நீங்கி அந்த சொத்துக்கள் வந்து உங்களுக்கு சேரத்துக்கான ஒரு காலகட்டம் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராசியிலேயே சூரியன் இருக்காருங்க. அப்போ தந்தை வழியில ஒரு பணவரவு, தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல குறைபாடுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது சரியாகிறதுக்கான ஒரு காலகட்டமா இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு இருக்குங்க. பெண்கள் வந்து எங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கீங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச பொருள் ரொம்ப நாளாக வாங்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பொருளை இப்போ வாங்குறதுக்கான யோகம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சேமிப்போட அவசியத்தை இப்போ உணர்ந்துக்குவீங்க. சேமிப்பை வந்து தொடங்குறதுக்கான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்க பெண்களாக இருந்தால் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். நல்ல ஒரு சூப்பராக உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு கூட இருக்கவங்களாம் பாராட்டக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்க கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான காலகட்டமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை சித்திரை மாதம் பதினெட்டு குரு பயிற்சிக்கு அப்புறம் குருவோட பார்வை ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் படுறனால ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடச்சி நீண்ட நாள் வியாதி உங்களுக்கு குணமாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா துவரம்பருப்பு தானம், கொண்டக்கடலை தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. முருகன் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை பண்ணுறதும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குது, இப்போ ஏதாவது புது விஷயங்கள் பண்ணலாமா, உங்களோட ஜாதகத்தை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்குரிய ப்ரொடெக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.